Hello friends, welcome to V J Info channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு விட்டுருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை வாங்கி தரது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏஜென்சிஸில் பணம் கட்ட ஏமாந்து போகிறாங்க. இதை தவிர்க்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வெப்சைட் டொமைன் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் டொமைன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா O M C man power dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு அப்ளை பண்ணலான்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்குலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா driver, I T I, diploma, nursing, engineering, doctor வரையும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணலாம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனிஸோட எம்ஓயு போட்டிருக்காங்க, அதே மாதிரி வந்து என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அட் ப்ரெசென்ட் இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க இந்த வெப்சைட்டில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வச்சு உங்கள் குவாலிஃபிகேஷன்லாம் ஃபில் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கண்ட்ரியில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னொரு முறையும் இந்த வெப்சைட் அட்ரஸ் சொல்கிறேன், O M C man power dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்க இன்ட்ரெஸ்டடான கேண்டிடேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக நம்ம இது மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.